ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ வந்து ஏற்கனவே கத்தாழைகளில் நிறையா பார்த்தோம். ஆனைக்கத்தாழை, அம்பு கத்தாழை அப்படின்னு கற்றாழை வகைகள் எல்லாமே கள்ளி வகையை சேர்ந்தது. கற்றாழை வகையிலும் க கள்ளி வகையை சேர்ந்தது. இப்போ வந்து கள்ளியில் வந்து நிறையா வகை இருக்குது. கொடிக்கல்லி, சதுரக்கல்லி, திருகல்லி, ஒத்தக்கல்லி, மான் செவிக்கல்லி, இப்படி நிறைய நிறையா வகை கல்லி இருக்குது. அந்த வகையில் வந்து நம்ம சா அதனுடைய பழத்தை சாப்பிடக்கூடிய கள்ளி வகைகள் இருக்குது. பழத்தை சாப்பிட முடியாத விஷக்கல்லியில் இருக்குது. சாப்பிட பழத்தை சாப்பிடக்கூடிய கல்லிகள் வந்து அது என்னென்னு பார்ப்போம். அது வந்து கோவக்க கோவக்கல்லி. அதை கோவக்கல்லி பழம்னு சொல்லலாம், கோவ கத்தாழை பழம்னு சொல்லலாம். வேறு இன்னொன்று சப்பாத்தி கல்லி. இந்த மாதிரி இந்த கள்ளி வகைகள் வந்து சாப்பிடக்கூடிய வெ விஷமில்லாத பழங்கள் இருக்குது. அதை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இந்த கள்ளி இனம் வந்து இந்த க கற்றாழை இனமும் கள்ளி இனமும் அந்த காலத்துலேருந்தே மனிதனோட மனிதனுடைய வாழ்க்கைக்கு தொடர்பாக இருந்திருக்கு. இந்த ஆனைக்கத்தாழை என்னென்ன செய்யுது, அதனுடைய பஞ்சத்தில் வந்து அதனுடைய அந்த ஆனைக்கத்தானுடைய சோறை வெட்டி அதை பஞ்சத்துக்கு சாப்பிட்ருக்காங்க வறட்சியில். அதே மாதிரி அம்புக்கத்தாழையும் அதை அம்புக்கத்தாழையும் ஆனைக்கத்தாழையும் நார் எடுத்து அதை கூரைகளுக்கு இட்டிருக்காங்க. வீடுகளுக்கு கூரைகளுக்கும் நாராகவும் கௌரவம் பயன்படுத்திருக்காங்க. அதுபோல் அந்த கோ அந்த கோவக்கத்தாழைன்னு பேர், இன்னொரு பேர் கோவக்கல்லி. கோவக்கல்லி கோவக்கத்தாழை ரெண்டு ஒன்று தான். அப்போ வந்து இதனுடைய பழங்கள் வறட்சியிலையும் வறட்சியிலையும் வளரக்கூடிய தாவரங்கள் இது. மழை பெஞ்சாலும் சரி பெய்யாலும் சரி அதனுடைய கனிகளையும் காய்களையும் அது பருவத்துக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ பஞ்சமான நிலங்களில் அணில்களுக்கும் பறவைகளுக்கும் உண மனிதனுக்கும் உணவாக இருந்து இரு இருந்த ஒரு கள்ளி இனம், ஒரு கத்தாழை இனம், இந்த கோவக்கத்தாழை இனம், கோவக்கல்லி இனம். அது ஏன் கோவக்கத்தாழைன்னு வந்துச்சுன்னா அது பழம் வந்து கோவம் பழம் மாதிரியே இருக்கும். கோவம் பழம் மாதிரியே வந்து பெருசாக இருக்கும். அப்போ க கள்ளி இனத்தை சேர்ந்தது. கள்ளி மாதிரியே உலக்க மாதிரி இருக்கும். கிளை கிளையாக போய் அது வேலிகளில் நடுவாங்க. வேலியினுடைய நடக்கூடிய ஒரு வேலி உயிர் வேலியாக அது பயன்பட்டுருக்கு. அப்போ அந்த வகையான அன்னைக்கு கோவக்கத்தாழையனுடைய பழம் எப்படி இருக்கும், அதனுடைய வரலாறு இன்றைக்கி பார்ப்போம். இது கோவக்கத்தாழை கள்ளி வகை, கோவக்கல்லி அல்லது கோவக்கத்தாழைன்னு சொல்லலாம். முள் நல்லா இருக்கும். வறண்ட நிலை தாவரம். பழம் நல்லா கோவம் பழம் மாதிரி அழகாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பழம் பழுத்து உதிர்ந்துருச்சு உதிர்ந்துருச்சு பழம் பழுத்து உதிர்ந்துருச்சு உதிர்ந்து நிற்கிது. பதறாமல் எடுக்கணும், இல்லாட்டி முள் நம்மளை முள் நல்லா இதாக்கிறோம். உதிர்ந்துருச்சு, பழம் வச்சு உதிர்ந்துருச்சு. பழம் பழுத்துருச்சுன்னா அந்த மாதிரி வெடிச்சிடும். வெடிச்சா அழகாக இருக்கும். பழம் பழுத்தா வெடிச்சிடும்.
வெடிப்பு நிலையாக இருக்கும், வெடிச்சிடும். இங்கிட்டு பார்க்க அழகாக இருக்கும், நல்லா சிவப்பு கலரில் மாணிக்க கலரில் இருக்குது. இதுலேருந்து தான் அந்த டிராகன் பழம்னு சொல்லி டூப்ளிகேட் பழத்தை கண்டுபிடிச்சாங்க. இதை சாப்பிடும்போது மனிதனுக்கு கேன்சர் நீங்கும், புற்றுநோய் விலகும், கல்லீரல் நோயும் கணைய நோயும் இது பழங்களை சாப்பிடும்போது ரத்த விருத்தியாகும், ஊட்டச்சத்து கிடைக்கும். இந்த டிராகன் பழம் சொல்லி இதிலிருந்து கலப்படமாக்கி நம்முடைய ஒரிஜினல்லாம் எடுத்து எடுத்து போய் கலப்படமாக்கி மரபுகளை அழித்து செயற்கையாக உருவாக்குறாங்க. அந்த செயற்கையான பழம் தான் டிராகன் பழம்னு விற்கிறாங்க. அதை சாப்பிட்டா இந்த எல்லா நோயும் வரும், ஒரு சத்தும் கிடையாது. இதுவே உண்மையான மனிதனுக்கு தரக்கூடிய சத்தும் பறவைகளுக்கு தரக்கூடிய சத்தமாக இந்த பழங்கள் இருக்குது. இந்த ஆதி ஆதியில் மனிதனை காப்ப காக்கக்கூடிய ஒரு பழங்களாக கள்ளி பழங்களாக இருந்திருக்கு. மனிதனை உயிரை காக்கக்கூடிய தாய் மரம் மாதிரி இருந்திருக்கு. இந்த கள்ளி இனமே தாய் இனந்தேன். இதை பற்றி இதில் எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்ப்போம். இது மனிதனை காக்கக்கூடிய பஞ்சங்களில் மனிதனுக்கு உணவாக பயன்பட்டு இந்த பழங்களை சாப்பிட்டு பசியாறி இருக்காங்க. இது பறவைகளுக்கும் பஞ்ச காலத்துலேயும் நீர் இல்லாத காலத்துலேயும் இதில் பழங்கள் வந்து உணவாக பயன்பட்டுருக்கு. எல்லா உயிர்களுக்கும், மனிதன் முதல் கொண்டு எல்லா உயிர்களுக்கும் இந்த பழங்களை சாப்பிடலாம். உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமான ரத்த விருத்தியானது, க புற்றுநோயை குணப்படுத்தும். இதிலிருந்து தான் செயற்கை அந்த டிராகன் பழம் சைனாவிலேருந்து கண்டுபிடிச்ச பழத்தை அதை அதை சாப்பிட்டா எல்லா நோயும் வரும். இப்போ நம்ம இயற்கையான இந்த இனங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த இந்த கள்ளி இனம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கும் போது வேலி அரிஞ்சு எங்கெங்கே நம்ம இள வயதுலெல்லாம் எல்லா பக்கமும் இருக்கும். இப்போ எல்லாமே அழிக்கப்பட்டு பூராமே அழிஞ்சு வச்சுருந்தேனோ. இதை விட்டுட்டு டிராகன் பழம்னு சொல்லி அந்த கள்ளி செயற்கையான உருவாக்கின கள்ளியை வாங்கி வீட்டில் வச்சு விவசாயமாக பண்ணி அதை சாப்பிட்டு மனிதனை அழிக்க, நம்மளை அழிக்கிறதுக்கு நம்மகிட்டே பழம் வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நம்முடைய ஒரிஜினலுடைய மரபுனுடைய தெய்வங்களை நம்ம விட்டுட்டு மாற்றாந்தாயை தேடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அழிக்கக்கூடிய உயிர்கொல்லியான பழங்களை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் விளைஞ்சக்கூடிய பழங்களும் கனிகளும் இந்த காலச்சூழலுக்கு ஏற்ப நன்மையை தரும். வெயில் காலுக்கு வெயில் கால வெயில் காலம் வரும்போது அதுக்கேற்ற பழங்கள் இங்கே நம்ம தமிழ்நா இந்தியாவில் பழுக்கும். இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பழுக்கும். மழை காலத்தில் வரக்கூடிய கனிகளும் வரும். அப்போ அந்தந்த காலத்துக்கு மழை காலத்தில் வரக்கூடிய கனிகள் நம்ம சாப்பிடும்போது அது நம்ம உடம்புல சூடை உண்டாக்கும். அப்போ குளிருக்கு இதமாக இருக்கும். வெயில் காலத்தில் வரக்கூடிய கனிகள் இங்கே காய்க்கும். அதை நம்ம சாப்பிடும்போது உடம்புல குளிர்ச்சி உண்டாக்கும். இந்த மாதிரி தட்பவெட்பைக்கு ஏற்றபடி நம்ம இந்த கனிகள் நம்ம நாட்டில் பழுத்துக்கிட்டு இருக்குது. அதை விட்டு நம்ம வெளிநாட்டுக்காரன் கொண்டு வந்ததை வெளிநாட்டு மோகத்தில் நம்ம நின்று டிராகன் பழம் அது சப்பட்டையாக இருக்குது சதுரமாக இருக்குன்னு பார்த்து அந்த வசிய மோகத்தில் சிக்கி தவிக்கிறோம். இந்த இயற்கையான பழங்கள் கேன்சரை புற்றுநோயை காலி பண்ணும், கல்லீரல் கணையம் எல்லாமே நல்லா வளர்ச்சி வரும், ரத்த விருத்தியாகும், ரத்த அணுக்கள் உயிரணுக்கள் உருவாகும். இந்த பழம் எப்படி இருக்குன்னு உள்ளே பார்ப்போம். பழத்துட்டா நல்லா வெடிக்கும். இந்த பழத்தை நம்ம உள்ளே பிச்சு பார்ப்போம். அழகாக சீனி மாதிரியே இருக்கும், அருமையாக இருக்கும். இதை சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும்.
இனிப்பு சர்க்கரையில் அப்படியே ரவையை போட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இனிப்பு தேமதுரமாக இருக்குது. இதுதான் வெள்ளரி பழத்தில் சர்க்கரை போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இந்த இயற்கையோட கனிகளை நம்ம அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறத நம்ம உருவாக்கி இதில் வளர்த்து இந்த இனத்தை, இந்த நம்ம மனித குலத்தை காத்த தெய்வங்கள் இந்த கல்லியனம். இந்த சப்பாத்தி கல்லி பழமாக இருக்கட்டும், இந்த கோவை கல்லி பழமாக இருக்கட்டும், அமிர்தமாக இருக்குது. சாப்பிடும்போது இனிப்பு அனிமாக இருக்குது. இந்த தாய்க்கல்லியை, மனிதன் காத்த தாய்க்கல்லியை நம்ம அழிவிடாமல் செஞ்சு வளர்ப்போம். இப்போ இன்னொரு கல்லியில் அந்த பழங்களை பறிப்போம். இப்போ அந்த இந்த பழங்களை தான் அணில் அணிலும் பறவைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடும். அந்த டிராகன் பழம், அந்த செயற்கையான பழங்கள்லாம் பறவைகளும் மிருக அணில்களும் சாப்பிடவே சாப்பிடாது. இந்த பாருங்க, சாப்பிட்ட பழத்தோடு இருக்குது. இதை கிள்ளுவோம், அணில் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறது பழம். இந்த மிச்சம் இருக்க பழம் அணில் விரும்பி சாப்பிடும். இன்னொரு பழம் கீழே இருக்குது, அதையும் பிச்சிருவோம். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய. இந்த பழத்தை நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி நம்ம மரபு இனங்கள்லாம் அழித்து, நம்ம மரபு இனங்கள்லாம் அழித்து செயற்கை ஒன்றை கொண்டு வந்து அதுவும் நம்மளை சாப்பிட சொல்லி நம்மளை நோயாக்கி நம்ம மரபு இனங்கள்லாம் அழித்து நம்மளை இதை இதை நம்ம பாதுகாக்காமல் இதெல்லாம் வேலி பயிராகவும் ஒரு களையாகவும் நம்ம வெட்டி வெட்டி ஜேசி வெட்டி வண்டி வெட்டி வெட்டி தள்ளிடுறோம். ஆனால் இதில் இருக்க சத்து மிகுந்த பழங்கள் நம்ம அறியறதில்லை. இது கோவை கள்ளி பழம், கோவை கத்தாழை பழம்னு பேர். இது இந்த கல்லிலே ஒரு விடுகதையே இருக்குது. நம்முடைய தாய் ஆதி காலத்திலிருந்து மனிதனோட நெருக்கமாகவும் உயிர் தாயாகவும் இருந்த அந்த கள்ளிகளை நம்ம காப்பாற்றி நம்ம பாரம்பரியத்தின் கலாச்சாரம் போற்றி வணங்குவோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.